Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் தஞ்சாவூர் சந்தானராமன் எனும் ஸ்ரீ பெரியவாளின் பக்தர் மகா பெரியவாள் தரிசன அனுபவங்கள் என்ற நூலின் வாயிலாக தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை தெரிவிப்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு முறை வடக்கே சதாரா என்னும் இடத்தில் இவர் தரிசனத்திற்கு சென்றபோது, உனக்கு ராஜராஜ சோழனை பற்றி தெரியுமா என்று ஸ்ரீ பெரியவா கேட்டார். தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டினான், பெரிய சக்கரவர்த்தி, இவ்வளவுதான் தெரியும் என்றார் அவர். அவன் தனக்குத்தானே ஒரு டைட்டில் கொடுத்து கொண்டான், தெரியுமோ என்று கேட்டார் பெரியவா. தெரியாது என்றார் இவர். தன் பெயருக்கு முன்னால் சிவபாதசேகரன் என்று டைட்டில் போட்டு கொண்டான். பரமேஸ்வரனுக்கு சந்திரசேகரன் எனும் பேரு உண்டு. அவர் தலையில் சந்திரனை வைத்திருக்கிறார். சந்திரனை காப்பாற்றுவதற்காக அப்படி வச்சிருக்கார். இப்படிப்பட்ட பரமேஸ்வரருடைய பாதங்களை தன் தலையில் எப்போதும் தரித்து கொண்டிருக்கோம்னு அவனுக்கு ஒரு மனோபாவம். அதனாலே தான் அந்த பேரு என்று சொல்லத் தொடங்கிவிட்டு, அது சரி, நீ அடுத்த தடவை வரும்போது அவனை பற்றி உனக்கு தெரிந்தவற்றை எழுதி கொண்டு வா என்றபடி உத்தரவிட்டார் பெரியவா. பிறகு காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ பெரியவா திரும்பியிருந்தார். சந்தானராமன் ஒரு கையில் நோட்டுடன் தரிசிக்கச் சென்றார். என்ன கையில் கொண்டு வந்திருக்கான் கேளு என்று ஸ்ரீ பெரியவா ஒன்றும் தெரியாதவர் போல பக்கத்தில் நின்றவரிடம் கேட்கச் சொன்னார். போன முறை தரிசனம் செஞ்சபோது ஸ்ரீ பெரியவா கிட்ட இருந்து ராஜராஜ சோழனை பற்றி புத்தகங்களிலிருந்து சேகரிச்சுண்டுவான்னு உத்தரவாச்சு, அதை எழுதிண்டு வந்திருக்கேன் என்றார் இவர். என்னிடம் கொடு என்று வாங்கி ஸ்ரீ பெரியவா பிரித்து பார்த்தார். நீதான் எழுதினையா என்று பெரியவா கேட்க, பெரியவா உத்தரவான பிறகு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் விவரம் சேகரிக்கப் போனேன். அவர்களிடம் ஒன்றும் கிடைக்கவில்லை. அப்புறம் மதராஸ் யூனிவர்சிட்டி லைப்ரரியிலிருந்து சோழ மாமன்னர்கள் பற்றின புத்தகங்களை பார்த்து எழுதினேன். நீலகண்ட சாஸ்திரி எழுதின புத்தகத்திலும் நிறைய சமாச்சாரம் இருக்கு. அதிலிருந்து எடுத்து அப்படியே எழுதியிருக்கேன் என்றார் இவர். அட்டவணை போட்டிருக்கிறாயே, அதை படி என்றார் பெரியவா. சோழர்கள் நாட்களின் சாஸ்திரம், வேதாந்தம், வேத பாஷ்யம், நாட்டு நிர்வாகம், கோவில் நிர்வாகம் என்று அட்டவணைப்படி ஸ்ரீ பெரியவா படிக்கச் சொன்னதை இவர் படித்துக்கொண்டே வந்தார். ஒரு இடத்தில் the affairs of the temple என்று இருந்தது. அதை இவர் படித்தபோது நிறுத்து என்றார் ஸ்ரீ பெரியவா. பிறகு மறுபடி படி என்றார். திரும்பவும் இவர் படித்தபோதும் சரியில்லை என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். இதை பார்த்து கொண்டிருந்த பக்தர்களில் ஒருவர் இதை கோவில் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் என்று தமிழில் சொல்லுமாறு கூறினார். இருந்தாலும் ஸ்ரீ பெரியவா அதற்காக கேட்கவில்லை என தெரிந்தது. The affairs of the temple என்று ஸ்ரீ பெரியவா தானே அந்த அஃபயர் என்பதை திருத்தி உச்சரித்து காட்டிய போதுதான் இவருக்கு ஸ்ரீ பெரியவா ஒரு எப்படி ஒரு சிறு பிழையையும் உன்னிப்பாக கவனித்து திருத்த முயல்கிறார் என்பது புரிந்தது. ஊருக்கு திரும்பி சில ஆங்கில பேராசிரியர்களிடம் அஃபயர் என்பதற்கான உச்சரிப்பை இவர் கேட்டு உறுதி செய்து தெளிந்தபோது ஸ்ரீ மகா பெரியவாளின் ஆங்கில புலமை பற்றி இவருக்கு மலைப்பு ஏற்பட்டது. ராஜராஜ சோழனை பற்றி ஸ்ரீ பெரியவா இவரை மேலே படிக்கச் சொன்னபோது பல பக்தர்கள் முக்கியப்பட்டவர்கள் வந்து கொண்டிருக்க அவர்களின் சேம லாபங்களை ஸ்ரீ பெரியவா விசாரித்துவிட்டு மீண்டும் இவரிடம் தொடர்ந்து படிக்கச் சொல்லும்படி ஆனது. இது சுமார் நான்கு மணி நேரம் நீண்டு விட்டது. பல பக்தர்களுக்கு அனுகிரகம் புரிவதன் இடையே இந்த பக்தரை வெகு நேரம் நிறுத்தி கொண்டதற்காக அந்த கருணையுள்ளம் விசனப்பட்டது. நீ புது பெரியவளை பார்க்க அடிக்கடி வருகிறாயா? அவர் எப்படி டீல் பண்ணுகிறார் என்று பெரியவா கேட்டார். எனக்கும் பதில் சொல்லிக்கொண்டு வருகிற பக்தர்களுக்கும் பிரசாதம் கொடுத்து கொண்டு அவர்களுக்கும் பதில் சொல்லி அனுப்புவார் என்றார் இவர். எனக்கு அதுதான் வரமாட்டேங்கிறது. உன்னை நாலு மணி நேரம் உட்கார வச்சுட்டேன் பார்த்தாயா என்று கரிசனத்துடன் ஸ்ரீ பெரியவா சொன்னபோது சந்தானராமன் நெகிழ்ந்தார். தொடர்ந்து இவர் படித்து கொண்டு வந்தார். அப்படி தொடர்கையில் ஊரகம் என்று ஓரிடத்தில் வந்தது. உடனே ஸ்ரீ பெரியவா நிறுத்தச் சொன்னார். நாம் இப்போ எங்கே இருக்கிறோம் என்று கேட்டார் பெரியவா. காஞ்சிபுரம். இந்த இடம் சிவகாஞ்சி, பெரிய காஞ்சிபுரம். ஸ்ரீ பெரியவாளுக்கு திருப்தி ஏற்படவில்லை. அப்போது பின்னால் வந்து நின்ற பக்தர்களுள் ஒரு வயதான தம்பதிகள் வந்து வந்தனம் செய்தனர். அவர்களுக்கு என்ன ஊர்னு கேளு என்றார் பெரியவா. கேட்டதற்கு பாலக்காடு என்றனர் அந்த வயதானவர். ஸ்ரீ பெரியவா திருமுகத்தில் பிரகாசம். பக்கத்தில் இருக்காளே அந்த அம்மா இவருடைய சம்சாரமான்னு கேளு என்று சொன்னார். ஆமாம் என்றார் அவர். உங்க ஊருக்கு பக்கத்துல காமாட்சி கோவில் இருக்கா என்று பெரியவா அவர்களை கேட்க அவர் தெரியாது என்றார். ஆனால் அந்த அம்மாள் குறுக்கிட்டு பெரியவா ஊரகம் காமாட்சி பத்தி கேட்கிறா போலிருக்கு என்றாள்.
உடனே ஸ்ரீ பெரியவா அந்த அம்மாளிடம், நீ அந்த கோயிலுக்கு போயிருக்கியா என்று கேட்க, அந்த அம்மாள் போயிருக்கேன், அம்பாளை ஒரு துணியிலே எழுதியிருக்கா என்று சொன்னார். சரி, போயிட்டு வா என்று அவர்களை ஸ்ரீ பெரியவா அனுகிரகித்து அனுப்பினார். பிறகு இவரிடம் அந்த கதையை ஸ்ரீ பெரியவா சொன்னார். முன்பு இங்குள்ள காமாட்சியம்மன் மிகவும் பிரசித்தியாக விளங்கினாள். சன்னதியில் ஜொலிச்சென்றிருந்தா. ஒரு நாள் மலையாள நம்பூதிரி ஒருவர் இங்கே தரிசனம் பண்ண வந்தார். அம்பாளை பார்த்து பிரமிச்சு போனார். அவர் ஒரு சாக்தர் போலிருக்கு. நம்பூதிரி எல்லாம் தாழம்பு குடையுடன் தான் கோவிலுக்கு வருவா. அவர் அம்பாள் சன்னதியில உட்கார்ந்து ஜபித்து அம்பாளுடைய ஒரு கலையை அந்த குடையிலே ஆகர்ஷணம் செய்து அப்படியே பாலக்காட்டுக்கு போயிட்டார். பக்கத்திலேயே அவருடைய கிராமம். அங்கே ஒரு கோவிலில் இந்த குடையிலிருந்த அம்பாளை ஒரு துணியிலே எழுதி ஆவாகனம் பண்ணினார். இங்கே காமாட்சி இருக்கிற ஊர் பேரை அங்கேயும் வச்சிருக்கா. காஞ்சிபுரத்திற்கு ஊரகம்னு பேருண்டு என்று ஸ்ரீ பெரியவா சொல்லி முடித்தபோது சந்தானராமனுக்கு ஆச்சரியம் உண்டாயிற்று. ராஜராஜ சோழனை பற்றி தான் எழுதியதை படித்து கொண்டு வந்தபோது ஊரகம் என்று வந்தவுடன் அதை நிறுத்தச் சொன்ன ஸ்ரீ மகா பெரியவாளுக்கு அங்கே மலையாள ஊரகம் பக்கத்திலிருந்து ஒரு தம்பதிகள் வந்து தரிசிக்க நிற்பது தெரிந்துள்ளது. அவர்களை சாக்காக வைத்துக்கொண்டு அந்த மலையாள காமாட்சி கோவில் எப்படி வந்தது என்பதை பக்தர்கள் அறிய கதையாகச் சொல்லும் அனுகிரகம் பொழியப்பட்டது. இந்த பக்தர் இந்த சமயம் தன்னை தரிசிக்க வருவார் என்பதை நடமாடும் தெய்வம் அறியாமலாயிருப்பார். காஞ்சிபுரத்திற்கு ஊரகம் என்று ஒரு பெயர் உண்டு என்ற தகவலையும் கூடியிருந்த பக்தர்கள் தெரிந்து கொள்ளும் வகையாக இந்த அமைப்பும் நடந்துள்ளது. எல்லாமே அந்த ஈஸ்வரரின் முன்னேற்பாடான திட்டம்தான். எப்படி ஊரகம் என்ற வார்த்தை வந்தபோது ஊரகத்திலிருந்து தம்பதியினர் தரிசிக்க வந்து நிற்பது நடந்ததோ அதைப் போலவே ஸ்ரீ மகா பெரியவாளின் பக்தர்களும் அவர் பாத கமலங்களை சரணடைந்து விட்டால் எல்லா நன்மைகளையும் மங்களங்களையும் தக்க சமயத்தில் அடைந்து மகிழ்வார்கள் என்பது சத்தியம். அபாரா கருணா சிந்தும் ஞானத்தம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.